மக்கள் நலன் செய்திகள். வங்கிகளில் முதியவர்களை ஏமாற்றி உதவி செய்வது போல் நடித்து ஏடிஎம் பின் நம்பரை தெரிந்து கொண்டு பின்னர் கார்டில் பணமில்லை என்று சொல்லிவிட்டு ஏமாற்றி பழைய ஏடிஎம் கார்டை கொடுத்துவிட்டு வயதானவர்கள் கார்டை எடுத்து செல்கிறார்கள். அதனால் இன்று வங்கியில் அவர்களுக்கு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. மேலும் பணம் எடுத்து செல்லும்போது பத்திரமாக எடுத்து செல்ல வேண்டும், முதியவர்களாக இருந்தால் சொந்தக்காரர்களை அழைத்து வந்து பணம் எடுக்க வேண்டும் என்ற விழிப்புணர்வு ஏற்பாடு செய்யப்பட்டது. இதனால் பல வயதானவர்கள் ஏமாற்றத்தில் இருந்து தவிர்க்கலாம் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. ராணிப்பேட்டை மாவட்டம் பானாவரம் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் முனீர் பாசா. செய்தி தகவல் ராணிப்பேட்டை மாவட்ட செய்தியாளர் பி பெருமாள்.
நான் வந்து பானாவரம் எஸ்ஐ முனீர் பாஷா என் பேர். இப்போ வந்து நிறைய பேர் முதியோரில் வந்து 1000 ரூபாய் போடுறாங்க பார்த்தீங்களா? அந்த 1000 ரூபாய் வந்து ஏடிஎம் கார்டு மூலிமா ஏடிஎம்ல போய் எடுக்கிறீங்க. அது வந்து ஒரு சிலருக்கு தெரியுது, ஒரு சிலருக்கு தெரியல. அதில் என்ன பண்ணுறாங்க, நிறைய பேர் பாட்டிங்க, அந்த வயசான தாத்தா போயிட்டு என்ன பண்ணுறாங்க, ஐயா எனக்கு இது மாதிரி இந்த பணம் 1000 ரூபாய் எடுத்துத்தாங்க, நான் பின்கோடு சொல்கிறேன்னு சொல்லிட்டு அந்த பின்கோடு சொல்கிறாங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்க, நல்லா வந்தால் எடுத்து கொடுக்குறாங்க, கெட்ட வந்தால் என்ன பண்ணுறாங்க, அந்த ஒரிஜினல் கார்டு மாதிரி இந்த சென்ட்ரல் பேங்க்னா ஃபேக் கார்டு கொடுத்துட்டு ஒரிஜினல் கார்டு எடுத்துன்னு போயிட்டு அந்த ஒரிஜினல் கார்டில் அவர் காசு எடுத்துன்னு போயிடுறாரு. அதுக்கப்புறம் நிறைய பேர் சைபர் கிரைம் போகிறது, காவல் நிலையத்தில் வர்றது, நிறைய பேர் வந்து இந்த தவறு பண்ணிடுறீங்க. இந்த மாதிரி வந்து தவறு நீங்கள் எதுவுமே பண்ணக்கூடாது. உங்களுக்கு சொந்தக்காரர் இருந்தால் கொடுங்க, இல்லைன்னா நீங்கள் பேங்க்கில் வந்து கேட்டு ஹெல்ப் மூலிமா வந்து கேட்டுங்க. அப்போ தான் வந்து நீங்கள் காசு எடுத்து கரெக்டாக கொடுக்க முடியும். இல்லைன்னா நீங்களா தவறுதலாக கொடுத்துட்டு நீங்களே கஷ்டப்பட்டுன்னு இருப்பீங்க. நம்ம ஒரு ஒரு ரூபாவும் கஷ்டப்பட்டு சேமித்து வச்சுருப்போம். இப்போ ஒரு 50,000 ரூபாய் நம்ம வித்ட்ரால் பண்ணி எடுத்துன்னு போகிறோன்னு வச்சுக்கோங்களேன். அந்த 50,000 ரூபாய் வித்ட்ரால் பண்ணி எடுத்துன்னு போகிறது பொறுப்பாக நம்ம வீட்டில் எடுத்துன்னு போகணும். உங்கள் பின்னாடியே வருவாங்க நிறைய பேர். நீங்கள் மஞ்சள் பேக்கில் எடுத்துன்னு போகிறது, அந்த சேஃப்டி இல்லாமல் எடுத்துன்னு போகிறதுனா கொஞ்சம் ஹெல்ப் கேட்குற மாதிரி, கீழே என்ன செயின் போடுற மாதிரி அப்படியே எடுத்துன்னு போயிடுவாங்க. சிலர் வந்து நிறைய பேர் இது மாதிரி தவறு பண்ணுறீங்க. இது மாதிரி வந்து நீங்கள் தவறு பண்ணக்கூடாது.